உலகெங்கும் இருந்து எங்களுக்கு ஆதரவை கொடுத்து வரும் எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி தான் இருக்குது. அரசியல் களமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான், வாழ்க்கையோட எதிர்காலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகு பகவான் இவர்களை வச்சு தான் நம்ம அந்த வருட பொது பலன் எடுப்போம். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அவர் மீன ராசியிலே அப்படியே அமர்ந்திருக்கிற போகிறார். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் மிதுன ராசியில் இருப்பார். குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வரும். அதற்கு பிறகு குரு பகவான் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் அதிசாரமாக சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். அப்போ குருவுடைய தா இயக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று இடங்களில் பயணம் செய்கிறார். அதே போல் இந்த நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களான ராகு, கேது பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் எண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் அஞ்சாம் தேதியில் நம்மளுடைய ராகு பகவான் கும்ப ராசியிலேருந்து மகர ராசியை நோக்கி பயணிப்பார். கேது பகவான் சிம்ம ராசியிலேருந்து கடக ராசியை நோக்கி பயணிப்பார். இதுதான் அந்த கிரகத்துடைய மாற்றங்கள். ஸோ இந்த கிரகத்துடைய மாற்றங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மன அழுத்தத்தை அதிகமாக வைத்துக்கொண்டு மனசில் பலவிதமான ஆசைகளை வைத்துக்கொண்டு மாற்றங்கள் ஏற்படுமா என்று காத்திருக்கின்ற என் அருமை பாசக்கார மிதுன ராசி அன்பர்களுக்கு மன நிறைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நிறைய விஷயங்களை புதுமையாக செய்ய போறீங்க, புத்துணர்ச்சியுடன் செய்ய போறீங்க. நிறைய மன அழுத்தத்தை சந்திச்சிட்டீங்க. போ போராடாத போராட்டம் கிடையாது. நீங்கள் ஏற்றி விட்ட நபர்கள் எல்லாம் மிகப்பெரிய உயாரத்தில் உட்கார்ந்து கொண்டு உங்களை பார்த்து நிறைய கிண்டல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வளர்த்து விட்ட கத்துக்குட்டி, ஒரு என்ன சொல்லுவாங்க, வளர்த்த கடா மார்பில் பாயின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் வளர்த்து விட்டு நல்லா இருக்கும்னு நினச்ச நபர்கள் எல்லாமே நீங்கள் எப்படி முன்னேறுவீங்க நான் பார்த்தேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வீமுக்குன்னு மாவடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கடந்து தான் நீங்கள் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த போராட்டத்துக்கு ஒரு விடை, ஒரு மாற்றத்தை, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபது. அதே போல் நம்மளுடைய மிதுன ராசி என்பவர்களை யாரெல்லாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறீர்களோ, எப்படியா திருமணத்தை முடிச்சாகணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களோ, ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதத்துக்குள்ள ஃபுல் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. உறுதியாக உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். மகிழ்ச்சி என்பது கிட்டத்தட்ட ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையும் உங்களுக்கு குறையவே இருக்காது. சூப்பராக போகுது, மன மகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. அப்பாடி நிம்மதி உண்டுன்னு சொல்லிட்டீங்க, மன மகிழ்ச்சி இருக்குன்றீங்க, சந்தோஷம். காசு எப்போ கிடைக்குன்னு சொல்லுங்கள். நிறைய விஷயத்தில் காசுனால தான் தோற்றுக்கிட்டு இருக்கேன், காசு இல்லாமல் தான் தலை குனிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கேன், இதில் ஒரு மாற்றம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஜூன் மாதத்துக்கு மேலே பண வரவுகள் நன்றாக இருக்கிறது. புதிய புதிய செயல்பாடுகளை செயல்படுத்துவீங்க, புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அவருடைய தாக்கம் உங்கள் தொழிலை உங்களால் நிதானமாக செய்ய முடியல. நீங்களே பல பேருக்கு ஐடியா கொடுத்த உங்களுக்கு ஐடியா கிடைக்கல, அப்டேட் ஆக முடியல, கஷ்டம், இதை எப்படி சமாளிக்கன்னு தெரியாமல் முழிச்சுக்கிருக்கீங்கல்ல. அந்த பிரச்சனையை நீக்குவதற்காக குரு பகவான் குரு பெயர்ச்சி ஆனோனே கடகத்துக்குள்ளே போனோடனே டேரெக்டாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்போ தொழில் ஸ்தானம், கர்மா சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை அவர் பார்ப்பதனால உங்களுடைய அத்தனை விதமான பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். நீங்கள் பட்ட போராட்டம், பட்ட கஷ்டம், துன்பம், ஏமாற்றம், இதுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வை ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பகவானுடைய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குது. பத்துக்குரியவனே பத்தாம் இடத்தை பார்க்குறது பதவி உயர்வு உண்டு, தொழிலில் ஏற்றம் உண்டு, நல்ல விதமான மாற்றம் உண்டு, முயற்சிக்கேற்ற சரியான ஊதியம் உண்டுங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்குது. ஸோ அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய மிதுன ராசி பெண்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். இவ்வளவு நாளாக வந்து நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள குடும்பத்தில் உள்ள இல்லத்தரசிகள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய சகோதரிகள் நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க. உறவுகளால் ஏமாற்றம், கணவருடைய குடும்பத்தால் நிறைய போராட்டம், அனுசரித்து அனுசரித்து உங்கள் வாழ்க்கையை நீங்களே தேடுறீங்க. நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கே தெரியல, கிள்ளி பார்த்தா கூட தான் தெரியுது, ஓ நீங்கள் இருக்கீங்கிறது. ஸோ இந்த தாக்கத்தை சரி செய்வதற்கான ஒரு சூழ்நிலை குரு பகவான் கொடுக்க போகிறார். கவலையப்படாதீங்க. உண்மையாக நீங்கள் நேர்மையாக இருந்து உங்களை கஷ்டப்படுத்திய, உங்களை காயப்படுத்திய உங்களுடைய கணவருடைய குடும்பத்தார் உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம் உண்டு. கண்டிப்பாக உங்கள்கிட்ட அன்பு காட்டுவாங்க. அவங்க அவங்க தவறை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெண்களுக்கு, மிதுனராசி பெண்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் உறுதியாக உண்டு என்பதை ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படலாம். இந்த வருஷத்தில் நம்முடைய மிதுனராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சாப்பாடு என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் வராதவாறு நீங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத செக் பண்ணி சாப்பிட்ணும். கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்றணும், அது முக்கியம். கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்ணும். உங்களுக்கு தன வரவுகள் நன்றாக இருக்கும். எங்கேயா பணத்தை கொடுத்து மறுபடியும் ஏமாந்துடக்கூடாது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லி வேலையை இழந்ததெல்லாம் போதும். உங்களுடைய வேலையை நீங்கள் கவனமாக செயல்படுத்துங்கள். புதிய உறவு, புதிய நட்பு ஆன்லைன் மூலமாக, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, சமூக வலைதளம் மூலமாக உங்களுக்கு எந்த உறவுகள் புதுசாக அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா தயவு செய்து நிராகரித்து விடுங்கள், ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவர்கள் அனைவரும் மீண்டும் உங்களை அதான் சொன்ன ஏமாற்றுவதற்காக வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் நம்மளுடைய மிதுனராசி பெண்கள் சமூக வலைதளங்களில் தங்களுடைய புகைப்படங்களை பகிரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பகிரவும், இல்லை என்றால் தேவையில்லாத செயலிகள் மூலமாக உங்களை செயலிழக்க வைப்பதற்கான முயற்சிகள் நடக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு, உறுதியாக மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடை பின்பற்றுங்க. ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயர் பகவானே நீங்கள் என்னுடைய வாழ்க்கை மாற்றம் கொடுங்க, நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு புதன்கிழமை, அதாவது மாதத்தில் ஒரு புதன்கிழமையாவது நீங்கள் புதன்கிழமையில் புதன் ஓரையில் வெற்றிலை மாலை இருபத்தோரு வெற்றிலையை நல்ல தூய்மையான ஓட்டை இல்லாத கிரீசல் இல்லாத அழுக்கில்லாத வெற்றிலைகளை வெற்றிலையை வந்து மஞ்சள் நூலில் காம்பில் வந்து இருபத்தோரு வெற்றிலை கட்டி உங்கள் கையினால் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் கையினால் கட்டி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு மாலையாக போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆஞ்சநேயருடைய செயல்பாடு மூலமாக முழுமையாக பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. செயலிகள் மூலமாக உங்களை செயலிழக்க வைப்பதற்கான முயற்சிகள் நடக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா உறுதியாக வெற்றி உண்டு, உறுதியாக மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடை பின்பற்றுங்க. ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ஆஞ்சநேயர் பகவானே நீங்கள் என்னுடைய வாழ்க்கை மாற்றம் கொடுங்க, நீங்கள் தான் எனக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லி பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு புதன்கிழமை, அதாவது மாதத்தில் ஒரு புதன்கிழமையாவது நீங்கள் புதன்கிழமையில் புதன் ஓரையில் வெற்றிலை மாலை இருபத்தோரு வெற்றிலையை நல்ல தூய்மையான ஓட்டை இல்லாத கிரீசல் இல்லாத அழுக்கில்லாத வெற்றிலைகளை வெற்றிலையை வந்து மஞ்சள் நூலில் காம்பில் வந்து இருபத்தோரு வெற்றிலை கட்டி உங்கள் கையினால் உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் கையினால் கட்டி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு மாலையாக போட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆஞ்சநேயருடைய செயல்பாடு மூலமாக முழுமையாக பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை.